சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசரமாக உன்னை காண வந்தேன். ஏன் தெரியுமா? சொல்கிறேன் கேள். உனக்கு செய்வினை செய்தவளின் அடையாளத்தை நான் கண்டு கொண்டேன். அதை உன்னிடத்தில் காட்டி சரியா என்று கேட்டு இவளை உனக்கு தெரியுமா என்று கேட்கத்தான் ஓடோடி வந்தேன். எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்பி உன் வாழ்க்கையை இத்தனை தூரம் கெடுத்து கொண்டிருக்கிறாய். இன்னும் யாரையும் நீ நம்பக்கூடாது என்று தான் நான் இவ்வளவு தூரம் பேசிக் கொண்டிருக்கிறேன். உண்மையை சொல்ல வந்த என்னை அவமதிக்காதே, முழுமையாக கேள். இத்தனை நாள் உனக்கு செய்வினை செய்தவர்களின் அடையாளம் தெரியாமல் யார் யார் என்று நினைத்து கொண்டிருந்தாய். எனக்கு அது இப்பொழுதுதான் தெரிய வந்தது. உனக்கு நான் அதை சொன்னால் நீ அதை யாரிடமும் சொல்லி அந்த விஷயத்தை பெரிதாக்க வேண்டாம். ஏனென்றால் நாளை உன் செய்வினை அப்படியே அவர்களுக்கு திரும்பி அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதன் விளைவு உன்னால் வந்தது என்று சொல்வார்கள். அதனால் அதை அப்படியே விட்டுவிடு. இன்னும் கூடிய விரைவில் உன்னுடன் இருக்கும் இந்த செய்வினை உன்னை விட்டு போகும் நேரம் வந்துவிட்டது. இதை நான் உன்னிடத்தில் தெளிவாக சொன்னால் அதை கேட்டு விட்டு உடனே நீ மறந்துவிட வேண்டும். ஏனென்றால் அவளையே உன் மனதில் நினைத்து கொண்டு அதையே நீ யோசித்து கொண்டு இருந்தால் எதிர்மறை ஆற்றல் அதிகமாகத்தானே செய்யும். இதையெல்லாம் நீ இப்படியே விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் அது போகும் நிலையில் இருக்கும். இந்த நிலையில் இந்த நேரத்தில் இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதால் தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அது யார் என்று தெரியுமா? உன் அருகில் இருக்கும், உன் இல்லத்திற்கு அருகில் இருக்கும் அந்த பெண்தான். அந்த பெண்ணிற்கு அடையாளம் என்ன தெரியுமா? கணவனை இழந்த பெண்தான் உனக்கு இந்த செய்வினை செய்து வைத்தாள். எந்த காரணத்திற்காக செய்து வைத்தாளோ அத்தனை வேதனையும் நீ இப்பொழுது பட்டு கொண்டு தான் இருக்கிறாய். இதிலிருந்து உனக்கு விடுதலை உனக்கு விரைவில் கிடைக்கும். அவள் செய்த வினை அவளுக்கே திரும்ப போக போகிறது. என்னென்ன வேதனை பட்டாயோ அது அப்படியே பல மடங்கு அனுபவிக்கப் போகிறாய். அதையும் நீ தெரிந்து கொள்வாய். கவலைப்படாமல் என் நாமத்தை ஜபித்து கொண்டே இரு. நல்லதே நடக்கும். எதற்கும் பயப்படாமல் இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.